Welcome back to English Word Bro. English நல்லா பேசணும்னா எத்தனை words தேவைன்னு யாராவது கேட்டிருக்கீங்களா? இருநூறு, ரெண்டாயிரம், இருபதாயிரம், எத்தனை சொல்லலாம்? இன்னைக்கு உங்களை அதிர்ச்சிப்படுத்தும் உண்மைய சொல்ல போறேன். நம்ம எல்லாரும் நினைக்கிறது more vocabulary equal to better English. அதாவது நல்ல English ல பேசணும், ஃப்ளூவெண்டா பேசணும்னா vocabulary அதிகமான தெரிஞ்சிருக்கணும். ஆனா உண்மை என்னன்னா தௌசண்ட்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் வேணாம், right words and right phrases தான் வேணும். இது சிம்பிளா நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னால சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிக் கொஸ்டின், vocabulary really இம்பார்ட்டன்டா? ஆமா, vocabulary important தான். ஆனா நம்ம நினைக்கிற மாதிரி இம்பார்ட்டன்ட் இல்ல. சில பேர் சொல்வாங்க, I learn ten thousand words, then I will speak English. ஆனா அது வேலை செய்யாது. ஏன்னா வேர்ட்ஸ் தெரிஞ்சுக்கிறது ஒரு சைடு, அதை யூஸ் பண்ணி பேசுறது ஒரு சைடு. அதாவது knowing words and using words are totally different skills. Passive versus active vocabulary. Vocabularyக்கு ரெண்டு டைப்ஸ் இருக்கு. Passive vocabulary கேக்குறப்போ புரியும் வேர்ட்ஸ். active vocabulary பேசுறப்போ நம்ம யூஸ் பண்ற வேர்ட்ஸ். உதாரணத்துக்கு எஃபிஷியன்ட் என்ற வேர்ட் உங்களுக்கு புரியும். ஆனா பேசுறப்போ நீங்க குட் அல்லது வெரி ஃபாஸ்ட்னு தான் சொல்லுவீங்க. சோ English பேசுறதுக்கு active vocabulary தான் முக்கியம். மெமரைஸ் பண்ற நூறு வேர்ட்ஸ் முக்கியம் இல்ல. இப்போ முக்கியமான கொஸ்டின், English பேச எத்தனை words போதும்? Basic English, greetings, shopping, travel, ஐநூறு முதல் ஆயிரத்து words போதும். டெய்லி லைஃப் பேச opinions, questions, two thousand to three thousand words போதும். Fluent conversation, stories, explanations, four thousand to six thousand words போதும். Advanced professional English, eight thousand plus words
தெரிஞ்சிருக்கணும்.
நார்மல் லைஃப்ல பேசுறதுக்கு இருபதாயிரம் வேர்ட்ஸ் வேணும்னு யாரும் சொல்லவே இல்ல. ஏன் நிறைய வேர்ட்ஸ் தெரிந்தும் பேச முடியல? அதாவது எனக்கு அதிகமான வேர்ட்ஸ் தெரியும், ஆனா பேச முடியல. இது எல்லாருக்கும் காமன் ப்ராப்ளம். வேர்ட்ஸ் தெரியும், மீனிங் தெரியும், ஆனா பேசும்போது வராது. ஏன்னா நம்பர் ஒன், பிராக்டிஸ் குறைவு. பிராக்டிஸ் பண்ணாம இருக்கிறது. எந்த லாங்குவேஜா இருந்தாலும் பிராக்டிஸ் தான் ரொம்ப முக்கியம். நம்பர் டூ, சென்டென்ஸ் பேட்டர்ன் தெரியாது. எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணணும், ஃபார்ம் பண்ணணும்னு
தெரிஞ்சுக்கணும். நம்பர் த்ரீ,
மிஸ்டேக்ஸ் பண்ணிடுவோம்னு ஃபியர்.
பேசும்போது நம்ம ஏதும் தப்பா பேசிருவோமோ அப்படிங்கிற பயம். சோ நீங்க English நல்லா பேசணும்னா உங்களுக்கு high frequency words தெரிஞ்சா போதும். Most used two thousand words தான் எண்பது சதவீதம் டெய்லி English கவர் பண்ணும். ஃபாஸ்ட் ஃப்ளூயன்சி சீக்ரெட், அதாவது English ல சரளமா பேசுறது. ஃபாஸ்ட் English பேசுற சீக்ரெட் என்னன்னா, learn phrases, not individual words. அதாவது வேர்ட்ஸ் மெமரைஸ் பண்ணாதீங்க, phrases கத்துக்கோங்க. Examples: Could you please help me? I'm not sure, but I think. In my opinion. இந்த மாதிரி phrases use பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்து ஐநூறு வார்த்தைகள் தெரிஞ்சாலே உங்களால ஆங்கிலம் பேச முடியும். சின்ன பத்து வினாடி சவால. ஓகே, ஒரு சுருக்கமான சோதனை. இந்த ஏழு வார்த்தைகள் மட்டும் யூஸ் பண்ணி முப்பது வாக்கியங்களை உருவாக்க முடியுமா? அதாவது ஃபார்ம் பண்ண முடியுமா? முடியும். Go, come, take, give, tell, want, need. Try பண்ணுங்க. இப்போவே மூன்று சென்டென்சஸ் சொல்லி பாருங்க. சோ இனிமே யாராவது "How many words to speak in English?" கேட்டாங்கன்னா சிம்பிளா சொல்லுங்க: Learn the right two thousand words and the right phrases. You'll speak English confidently. உங்களுக்கு முப்பது நாள் English speaking பிளான் வீடியோ வேணும்னா காமெண்ட்ல முப்பது டேஸ்னு டைப் பண்ணுங்க. I'll make it for you. Channel visit பண்ணுங்க. இங்க நம்ம டெய்லி யூஸ் பண்ற common phrases, action words, vocabularies, common sentences and idioms இருக்கு. அது மாத்திரம் இல்லாம பேசிக் கிராமர் tips தெரிஞ்சுக்கலாம். சோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்ட கொடுத்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, bye.